பெரிய பிரச்சனை சுற்றுச்சூழல்.
நவீன், இந்த பக்கம் வாடா.
எங்க பார்த்தாலும் இயற்கை அழிஞ்சு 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 என்ன ஆகிட்டு இருக்கு? கேன்சரு, உடல்நிலை சரியில்லாம போறது, பல்வேறு உடல் உபாதைகள் இருக்கு.
உங்களுக்கு தெரியுதா?
இந்த சுற்றுச்சூழலை பத்தி இந்த மாணவி நல்ல முறையில் பேச உள்ள.
முத்துக் கடல் பதித்து மூன்று நெறி வளர்த்து கற்றுக் கலை மிகுந்த தாயகமே, கத்தும் கடல் மீது கலங்களில் விளையாடும் காவலன் தென்பாண்டி மண்டலமே, நதியில் விளையாடி தென்னன் மடியில் தவழ்ந்து சங்கத் துணையில் வளர்ந்த தமிழ் ரத்தினமே, புலவர் சபை புகுந்து புதுமை பல கண்டு செம்மொழி யாவினும் சிறந்தவள் நீயே அம்மொழிக்கெல்லாம் அன்னைதான் தாயே. செம்மொழி யாவினும் சிறந்தவள் நீயே அம்மொழிக்கெல்லாம் அன்னைதான் தாயே. என் தாய்மொழியாம் தமிழ்மொழியை வணங்கி, என் தாய்மொழியாம் தமிழ்மொழியை வணங்கி, கண்ணுக்கு கண்ணாக கானகத்து வண்டாக தென்னங்குருத்தாக தேன் சொட்டும் இதழாக வண்ண மலராக வாசமுள்ள செண்டாக வஞ்சிக் கொடியாக வண்ணத்து பூச்சியாக வட்டமிட்டு அமர்ந்திருக்கும் அவையோர் அனைவருக்கும் இனிமையான மதிய வணக்கம். மரத்தை வெட்டினோம், புவியை வெப்பமாக்கினோம், நெகிழியை புதைத்தோம், மண்ணின் வளமையை குறைத்தோம், ஓசோனில் ஓட்டையிட்டோம், ஓயவில்லை மண்ணில் மாசோட்டம். ஓசோனில் ஓட்டையிட்டோம், ஓயவில்லை மண்ணில் மாசோட்டம். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு. மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையது அரண். இக்குறளில் வள்ளுவர் வளமான சுற்றுச்சூழல் மனிதர்களை போர்க்கவசம் போன்று பாதுகாக்கிறது என கூறுகிறார். சுற்றுச்சூழல் என்பது காடுகள், மலைகள், ஆறுகள், கடல் போன்ற இயற்கை பரப்புகளை குறிக்கிறது. இவற்றை பாதுகாப்பது நமது கடமையல்லவா? நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பது பழமொழியாகும். சுற்றுச்சூழல் தூய்மையாக இருந்தால்தான் நாம் அனைவரும் ஆரோக்கியமாக வாழ முடியும். இயற்கையை நேசிப்போம், செயற்கையுடன் வாழ வேண்டுமா என யோசிப்போம். நம்மை சுற்றியுள்ள நிலம், நீர், காற்று என அனைத்தும் மாசடைந்து வருகின்றன. நிலமாசு என்பது ரசாயன பொருட்களால் மாசடைகிறது. தொழிற்சாலை கழிவுகள் நீரில் கலப்பதால் நீர் மாசடைகிறது. வாகனங்கள், தொழிற்சாலையில் இருந்து வெளியேறும் கழிவுகளால் காற்று, புகைகளால் காற்று மாசடைகிறது. இயற்கையோடு இயைந்து வாழ் என்ற பொன்மொழிக்கேற்ப நம் அனைவரும் சுற்றுப்புறச் சூழலை பாதுகாக்க வேண்டும். எவ்வாறு பாதுகாக்க வேண்டும்? நெகிழி பயன்பாட்டை குறைக்க வேண்டும். தொழிற்சாலைகளில் உயரமான புகைப்போக்கிகளை அமைக்க வேண்டும். ரசாயன கழிவு ஆற்றில் கலப்பதை தவிர்க்க வேண்டும். இனியாவது திருந்துவோம், இயற்கையை பாதுகாப்போம். இயற்கையின் அழகு மரம், அதை அழியாமல் காப்பதே அறம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மாசு இல்லா உலகம் படைப்போம். எதிர்கால சந்ததியினருக்கு அழகான பூமியை பரிசளிப்போம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கிளாப் பண்ணுப்பா. உண்மையிலேயே நல்ல ஒரு